புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். தொண்டர்களுக்கான இந்த இயக்கத்தை புரட்சி தலைவருக்கு பின்னால் 30 ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். மக்கள் இயக்கமாக உருவாக்கிய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய நல்லாட்சியின் மூலமாக மேல்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்ந்திட வேண்டும் என்று நல்ல பல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, அந்த திட்டங்களுடைய பலன் அனைத்து மக்களிடம், பாமர மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு மக்கள் நல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு தந்து யாராலும் செய்ய முடியாத சாதனையெல்லாம் தமிழகத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்த அந்த திட்டங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள், பல்வேறு நாடுகள் அதை பின்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழலை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக, தலைவராக இன்றைக்கும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று நினைக்கின்ற பொழுது, அவருடைய காலத்தில் நாம் வாழ்ந்தோம், அவரோடு அரசியல் பயணித்தோம் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அந்த பெருமையை நாம் காப்பாற்றிட வேண்டும் என்ற எண்ணமும் நம்முடைய இதயங்களில் இன்றும் நிலையாக நின்றிருக்கிறது. அதற்கு கழக உரிமைகளை மீட்கின்ற குழுவாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும் போது, இந்த 2.5 ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட சோதனைகள், இங்கு கூட பேசினார்கள், சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று. அந்த வகையில் எத்தனை சோதனை வந்தாலும் நின்று எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருப்பதில் உள்ளபடியே நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.